விருத்தாச்சலம் அருகே மணவாளநல்லூரில் எழுந்தருளியுள்ள பிரசித்தி பெற்ற கொளஞ்சியப்பர் ஆலயத்தில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே மணவாளநல்லூரில் அமைந்துள்ள திரு கொளஞ்சியப்பர் ஆலயத்தில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய 8 உண்டியல்கள் திறந்து காணிக்கை எண்ணும் பணி நடைபெற்றது. மாவட்ட அறநிலைத்துறை உதவி ஆணையர் சந்திரன் முன்னிலையில் கோவில் செயல் அலுவலர் பழனியம்மாள் தலைமையில் அறநிலைத்துறை ஆய்வாளர் கோவிந்தசாமி, ஆனந்த்குமார் மற்றும் கோவில் நிலை அலுவலர்கள் வேணுகோபாலசாமி மற்றும் சரண்யா தொண்டு வனத்தின் சார்பில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நடைபெற்றது. இதில் பவுன் 31 கிராம், வெள்ளி 1 கிலோ 940 கிராமும், ரொக்க பணமாக 28,00,777 ரூபாயும் 690 காசுகளை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர்.